Welcome to Mayura Creations. இப்போ நம்ம செடிகளுக்கான பூச்சி விரட்டி ஒன்று எப்படி தயார் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 5 லிட்டர் தண்ணிக்கு போட வேண்டிய அளவு. ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு 5-6 பச்சை மிளகாய், அது போக கொஞ்சம் வேப்பிலை. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். ஆனால் மிக்சியை வந்து நல்லா நீங்கள் கழுவி வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த கசப்போ காரமோ தெரியாது. நீங்கள் அப்படியே மிக்சியில் விட்டுட்டிங்கன்னா அது கசப்பெறிரும். அதனால வந்து நல்லா எதில் இடிக்கிறீங்களோ அதை நல்லா கழுவி வச்சுருங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம அரைச்சி இதிலிருந்து சாறு எடுத்து என்ன எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது இதை நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டோம். இதை மாதிரி அடித்து எடுத்ததை ஒரு 24 மணி நேரம், ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் அப்படியே ஊற வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து செடிகளுக்கு விடுற கேனில் தண்ணி கலந்து இதையும் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு விடுங்க. இது வந்து 90% பூச்சிகளை கட்டுப்படுத்தும். இப்போ தண்ணிக்கு செடியில் எப்படி விடுறதுன்னு பார்ப்போம். இப்போது இது செடிகளுக்கு தண்ணி விடுற கேனு. அதில் ஒரு வேஸ்ட்டு வடிதட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வச்சு இந்த கலவையை அப்படியே இதை வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அப்படியே ஊற்றுனோன்னா அதில் இருக்கிற துளைகள்லாம் அடைஞ்சு போயிடும். அதனால இதை வடிகட்டி எடுத்து இப்படி வடிகட்டிக்கோங்க. இதை வடிகட்டி எடுத்துட்டு இதை வந்து ஒரு நாள் பூரா வச்சுருந்தீங்கன்னா இது ஃபுல்லாக காரம் இறங்கிரும். இப்போது வடிதட்டி எடுத்து வச்சுட்டு நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா இதோட 5 லிட்டர் தண்ணி கலந்து இது ஃபுல்லாக தண்ணி நிரப்பிட்டு நீங்கள் செடிகளுக்கு விடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பூச்சி விரட்டியாக இருக்கும். அதே சமயத்தில் எறும்பு புத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கலவையை வந்து அது பக்கத்தில் போட்டுருங்க. அந்த புத்து மேலே அந்த எறும்பு நிறையா இருக்க இடத்துல போட்டுட்டிங்கன்னா அந்த எறும்பெல்லாம் போயிடும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கலவையை நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.